தலைமை பொறுப்பை ஏற்க தயாராக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, ரொம்ப மாதம் கழித்து, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழித்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில், அதுவும் குரு வீட்டில் ஐந்து கிரக சேர்க்கைகள் நடக்க போகுதுங்க. இந்த ஐந்து கிரக சேர்க்கையில் நிறைய கிரகங்களுக்கு பல பலன்கள் நிறைய இருக்குது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானம், உங்கள் வீடை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்கள் தாய்மை ஸ்தானம், உங்கள் மனசுக்கு ஹாப்பியாக கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இத்தனை கிரகம் நிறைஞ்சிருக்கு. இது இந்த இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னா நிறைய மாறுதல் நடக்கும். அது உங்களுக்கு இம்பேக்ட் கண்டிப்பாக உண்டு. அதில் நல்ல விதமாக எது எதெல்லாம் அதிகப்படுத்தணும், ஒரு சில விஷயம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இப்போ பேச போகிறது பார்த்திங்கன்னா எது ஐந்து கிரக சேர்க்கைகள். குறிப்பாக மீனம் என்ற வீட்டில் ராகு, சுக்கிரன் உச்ச நிலையில், கூட புதன், சனி பகவான், அது மட்டுமா கூட சூரியன், இந்த கிரகங்கள் பயணிக்குது. இந்த நேரத்தில் ஏன் இத்தனை விஷயம் பேசுகிறோம்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டு மூன்றுக்குரியவரும் அந்த வீட்டுக்கு தொடர்பு, அது மட்டும் இல்லாமல் ஆறு பதினொன்றுக்குரியவரும் அங்கே தொடர்பு, ஒன்பது பத்துக்குரியவர் அங்கே, ஏழு மற்றும் பத்து, இந்த மாதிரி நிறைய கிரகங்கள் ஏழு எட்டு வரிசை அத்தனை கிரகம் உங்களுக்கு அங்கே பயணிக்கும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சரி, இதை தெள்ள தெளிவாக என்னென்னு பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக தனுசு ராசி அப்படின்னாலே நிறைய விஷயங்களில் நல்லது நடக்கக்கூடியதில் தலைமை பொறுப்பு உண்டு, நிர்வாகத்திறமை உள்ள ராசிங்க. இவங்களுக்கு சொல்ல சொல்ல சொன்ன சொல்ல அப்படி நடக்க ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் நடக்கணும், அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்த ஓகே முடியும் அப்படின்னு நம்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ச சாதிச்சு காட்டக்கூடிய தன்மை. வாக்கு கொடுத்து ஒரு சில இடத்துல அவமானப்படுற சூழ்நிலை வந்துடுது. ஏன் அப்படின்னா நீங்கள் வாக்கு கொடுக்கறது மட்டும் நல்ல ஆட்களாக பார்த்து வாக்கு கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் பொத்தம் பொதுவாக வாக்கு கொடுத்துட்றீங்க. அது ஏன்னா உங்கள் குருவோட தன்மை, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் தகுதியுள்ள ஆட்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறத ஒன்று. இவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் முக்கியமானதுன்னா, நிறைய கதைகள் தெரியும், நிறைய விஷயங்களை கதை வடிவத்தில் நிறைய அறிவுரைகள், நிறைய நாலேஜ் இருக்குது. அந்த நாலேஜை மற்றவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்கங்கிறத அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆக மொத்தம் இவங்க தான் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை மற்றவங்களுக்கும் கொடுக்க நினைப்பாங்க, மற்றவங்களுக்கும் பெற நினைப்பாங்க. இந்த ராசிக்கு பொதுவாகவே ஒரு ஆசிரியர் தன்மை இருக்கும், மற்றவங்க வழிகாட்டுதல் தன்மை இருக்கும், உறவுகள், நண்பர்கள் அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு வல்லமைப்படுத்தியது. ரைட், இந்த ராசிக்கு உண்டான ஐந்து கிரக சேர்க்கை பற்றி பார்ப்போம். பொதுவாக உங்கள் ராசிக்கு பொருளாதாரத்தை பற்றி ஃபஸ்ட்டு பேசிட்டு போகிறேன். ரெண்டு மூன்றுக்குரியவர் நான்காம் இடத்தில் பயணிக்கிறார். பொதுவாக ரெண்டு மூன்று நாலாம் இடத்துல பயணிக்கும்போது குடும்ப ரீதியாக நிறைய மாற்றங்கள், நிறைய விருத்திகள் ஏற்படக்கூடியது. அந்த விருத்தி பார்த்திங்கன்னா நல்ல விதமாக இருக்குங்கிறதான் இங்கே முக்கியம். அப்போ இந்த ஒரு மாற்றம் இருக்குது, அது நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. எவ்வளவோ முயற்சி பண்ணி எவ்வளவோ விஷயங்கள் தடை ஏற்பட்டதால இப்போ குயிக்காக நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னதுனா நம்ம நம்மளாக இப்படி இருக்கோம், இத்தனை நாள் ஏன் வாழ்கிறோன்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது.
குடும்ப ரீதியாக பொருளாதார விருத்தி ஏற்படுகிற சூழ்நிலை, முக்கியமாக குடும்பத்தில் நீங்கள் சொன்ன சொல்லுக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. ஆக மொத்தம் கம்ப்ளீட் சேஞ்ச் நடக்கக்கூடியது. ரைட். அப்போ குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியது, விட்டு கொடுக்கும் தன்மை, இறைவா எல்லாத்துக்கும் இரண்டு பேர்த்துக்கும் ஒற்றுமையே வந்தாச்சு. இப்போ சொத்து சுகத்தை பற்றி பேசிட்டு போகிறேன். ஏன் சொத்து சுகம் பற்றி பேசுகிறேன்னா, ரெண்டு மூணு நாலு தொடர்பு. இப்போ நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மைண்டில் ஓடிட்டே இருக்கும், கா நிலமாக இருந்தால் நம்ம நிலமாக இருக்கணும், நமக்கு ஏன் சொத்து அமையலை, எல்லாமே கடுமையாக உழைக்கிறோம், எல்லாம் கஷ்டப்படுறோம், நமக்கு ஏன் சொத்து அமைய மாட்டேது, இருக்கிற சொத்தை காப்பாற்றுவது எப்படி? சொல்லுவாங்க, யாரோ என்னமோ ஏமாத்துறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிது, நல்ல வழியில் இருக்கோம், திறமை இருந்து வெளிச்சம் மேலே வராமல் இருக்கேன்னு ஒரு மன வருத்தம் இருந்தது இல்லையா? இப்போ குறிப்பிட்ட அந்த மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், ஒரு வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணி நிறையா கற்றுக்கக்கூடிய விஷயம், அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய கால சூழ்நிலை வந்திருக்குங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை வருகிற காலகட்டம் வந்தாச்சு. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், முயற்சி. டைரெக்டாக என்ன நடக்குதுன்னு இறங்கி செய்ய வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. இப்படி செய்யும்போது வண்டி, வாகனம், சொத்து ரீதியான ஆதாயம் உண்டு. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வண்டி கண்டிப்பாக வாங்க சொல்லியிருக்கேன். அது எலக்ட்ரிக் வண்டியாலும் சரி, பெட்ரோல் வண்டியாலும் சரி. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பயணங்கள் ரீதியாகவும், குடும்பத்தில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறது, கூட்டு வர்றது, உங்கள் தொழிலுக்கு குயிக்காக போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ வாகனம் சரியான வாகனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அமையுங்கிறது தான் சிறப்பு. ரைட்டு. இப்போ சொத்துன்னு பொதுவாக பார்க்கும் பொழுது என்னென்னா, வண்டியும் சொத்துன்னு சொல்லலாம், இடமும் சொல்லலாம். இப்போ பொதுவாக டவுட், சார் இடம் வண்டி ஆல்ரெடி வாங்கிட்டோம், அப்போ இடம், வீடு, வண்டி, சொத்து, இதில் எது அமையும்னா ஜாதகம், தசாபுத்தி இதை பார்த்து எது வலுவாக இருக்கோ அதை பயன்படுத்திக்கணும். இப்போ ஒரு கேள்வி வரும், சார் வீட்டுக்கு சொத்து வருது, ஓகே, தனுசு ராசிக்காரங்க வீட்டில் பேர்லேயே போட்டுக்கலாமா, இல்லை அவங்க ப மனைவி பேரில் போடலாமா, அம்மா பேர்லையா, குழந்தை பேரில், இந்த மாதிரி ஒரு இதில் யாருக்கு வலுவாக இருக்கோ அவங்க பேரில் போட்டு பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் ப்ராப்பர்ட்டி இவ்வளோ நுட்பமாக பார்க்கணும், வாஸ்துகள் பார்க்கணும், தசைகள் பார்க்க வேண்டியது இருக்குது, வீட்டோட நீளம் அகலம் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அமைக்கக்கூடிய முறைகள், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பொதுவாக இந்த காலத்தில் ஜோதிடமும் வாஸ்துவும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. சரியான ஒரு ஆலோசனை பெற்றுட்டு டெவலப் பண்ணிக்கங்க. ரைட்டு. இப்போ முக்கியமான விஷயம் போவோம், ஆறாம் இடத்தை பற்றி பேசுவோம். அதான் உங்கள் வேலை. உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்து பயணிக்கிறார், வக்ர நிவர்த்தியாக இருக்கார். இப்போ ஆறில் ஒரு நல்ல கிரகம் இருக்கும்போது என்னென்னா வேலை சம்மந்தப்பட்ட நல்ல வாய்ப்பு உண்டு. அங்கே பரிவர்த்தனை வேறு இருக்குது. இப்போ வேலையில் ஒரு மாற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. ரொம்ப நாளாக இருந்த ஒரு தங்கு தடைகள் விலகக்கூடிய அம்சம் உண்டு. எதிரிகள் விலக போகிறாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்துட்டு இது என்ன இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு காம்படிஷனாகவே இருக்கும், உங்கள் வளர்ச்சிக்கு பேக் பின்னாடி வந்து தடை ஏற்படுத்திகிட்டே இருந்தாங்க. இந்த பேக் ஆஃப் the ஒர்க்கில் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ என்ன நடக்கும்போது நான் யார் அப்படின்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறீங்க. அவங்ககிட்ட பொலைட்டாக அப்படின்னு விலகக்கூடிய சூழ்நிலை சொல்ல போகிறீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு சரியான காலகட்டம் வந்தாச்சு. யார் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்களோ கண்டுபிடிக்கக்கூடிய அம்சம். அதோட முக்கியமாக இப்போ வேலை சம்மந்தப்பட்ட ஒரு கௌரவம், ஒரு அங்கீகாரம். இப்போ வேலையில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு வேலை இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதற்கு சம்பளம் மட்டும் பத்தாது, அதுக்கு ஒன்று அப்ரிசியேஷன் முக்கியம், ஒரு அங்கீகாரம் முக்கியம், குறிப்பாக மரியாதைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய சால் சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் நீங்கள் டைரெக்டாக பண்ணலாம். ஒரு சிறு தூர பயணங்கள் உண்டு. ஒரு லாங் ட்ராவலாக ஷார்ட் ட்ராவலாக இருக்குது. மேலதிகாரிகள் டைரெக்டாக இப்போ நீங்கள் மேலதிகாரிகள்ட்டையும் சரி இல்லை ஓனர்கிட்டையும் டைரெக்டாக டீல் வைக்கிற மாதிரி வரப்போகுது. அதை விட கிளைண்ட்டுக்கிட்டேயே நீங்கள் ஒரு பிரிட்ஜு மறந்து ரெண்டையும் இணைக்கும் பாலம் மாதிரி செயல்பட போகிறீங்க. கொஞ்சம் வேலை பளு தான், ஆனால் சில காலம் உங்கள் உங்களை உயர்த்த கற்றுக்க நிறைய வாய்ப்பாக இருக்குங்கிறது மாற்றுக்கருத்தில் இப்போ வேலையில் முயற்சி பண்ணுங்கள். இப்போ வேலையில் ஒன்று கவனி கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது இவ்வளோ முயற்சி சொல்கிறோம், எந்த நாள் கிழமையில் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா எப்போ குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுங்கள், ஒரு சில அப்ளை பண்ணுங்கள், ஒரு சில விஷயம் பண்ணாதீங்க போம். இப்போ அவங்க ஜாதக ரீதியாக ஒரு சில எண்கள், ஒரு சில நிறங்கள், ஒரு சில நாள் கிழமைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி முக்கியமான நாள் சந்திக்கும் போது ஒரு சில உடைகள் நிறம் கூட இருக்குது. எவ்வளோதான் திறமை இருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் இல்லையா? உங்கள் படிக்கிறது எல்லாமே உங்கள் ஸ்கில், அந்த ஸ்கில்லை வெளிப்படுத்த ஒரு மேடை கிடைக்கக்கூடிய அம்சம்தான் இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள். அதை பார்ப்போம். ரைட். இப்போ திருமணம் ரொம்ப நாள் கழிச்சு திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடியது. இதில் திருமணம் நடக்குன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் திருமணத்துக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும். குரு ஏழுகள் வரும்போது திருமணம் உறுதியாக நடந்துடும். அப்போ திருமணத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேச்சுவார்த்தை உண்டு. இதில் ஒன்றே ஒன்று பண்ணால் திருமணம் வரனை ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிக்கணும், அவங்க கொடுக்குற தகவல் கரெக்டாக அப்படின்னு. இப்போ இங்கே என்னென்னா ஒரு பரிவர்த்தனை இருக்கிறனால இப்போ ஒரே நேரத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு வரன் பொருந்திருக்கு, இது இவங்களா இவங்களா அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ண முடியாமல் ஒரு ஒரு குழப்பங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக வரல அப்படின்னு குழப்பம். இப்போ ரெண்டு பேர்த்தில் யாருக்கு பதில் ஓகே சொல்கிறது, ஒரு பயம் இருக்கிற சூழ்நிலை இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஒரு ஆலோசனை பெற்றுக்கிட்டு பண்ணுறது, ஏன்னா ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குங்கிறது மாற்று கருத்தல்ல. ஆக மொத்தம் திருமணத்தில் வாய்ப்புகள் அதிகரிக்கும், நிச்சயமாகக்கூடிய அம்சம் உண்டு. கொஞ்சம் அவசரம் தவிர்ப்பது நலம். நல்ல ஆலோசனை முக்கியம். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்டது நட்சத்திர பொருத்தம் பாருங்கள். அது முக்கியமாக கிரக பொருத்தம், கூட்டத்தசை வருதா, கா அது இல்லாமல் ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, தாம்பத்திய ரீதியான ஒன்று, அந்யூன்யம் வசியம் இருக்கா, பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு எப்பவுமே இருக்கும், ஆனால் வாழ்க்கை ஃபுல்லும் வசி வசியம் இருக்கா அப்படிலாம் பார்க்க வேண்டிய அம்சம் இருக்குது. அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால், தோஷங்கள் இருந்தால் பரிகாரம் செஞ்சுட்டு செய்யுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். ரைட். இப்போ உடல் உபாதையை பற்றி பேசிட்டு நான் நேரடியாக தொழிலுக்கு போகிறேன். உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறுக்குரியவர் நாலாம் இடத்துல நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ என்ன நடக்கும்னா, குரு உங்களுக்கு சாப்பாட்டு பிரியர் ஜாஸ்தியாக திடீர்னு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், பால் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன், எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சம்மந்தம் அதிகமாக உட்கொள்கிற மாதிரி இருக்கும். இப்போ உடல் எடை அதிகரிக்கிறதுன்னு ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் உணவு அதிகமாக சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அடிக்கடி ட்ராவலிங்கில் இருந்தோம், தூக்கம் குறைவு, சாப்பாட்டு அதிகம். இப்போ உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் இம்பேலன்ஸாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு அந்த உணவு சம்மந்தப்பட்டதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். ரைட். ஏன்னா ஆறில் குரு இருக்கும்போது கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகும், ஆறில் இருக்கும்போது அஜீரணம் ஃபார்ம் ஆகும். குரு நல்ல கிரகம் தான், அவர் தான் கொழுப்பை கொடுக்கக்கூடியவர். அப்போ கொஞ்சம் கவனம். ரைட். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இந்த கால சூழ்நிலையில் நிறைய பேர்த்துக்கு தனுசு ராசிக்கு இந்த சுகர் ஏஜ் ஃபேக்டர் வச்சு சொல்லணும். பொதுவாக சுகர் வர வாய்ப்புண்டு. சுகர் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அப்போ சுகர் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். ஒரு டைம் பிளட் செக்கப் எடுத்து பண்ணுங்கள். ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க இன்னொரு டைம் ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லதுங்க. ரொம்ப நாளாக பார்த்தாச்சு, ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு, ஒரு செவன் மந்த்தாக செக் பண்ணல, ஒரு டைம் என்ஜிஓ அது மாதிரி செக் பண்ணிங்க. ஏன்னா உடல் உபாதைகளை சிறு கவனம் தேவை, அது உண்மை. இதில் அந்த குறிப்பாக இந்த மூளை நரம்பு சம்மந்தப்பட்ட ரத்த ஓட்டங்கள், ஆக்சிஜன் சப்ளை, இவங்கெல்லாம் டக்குன்னு போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ ஆக மொத்தம் குருவோட காரகத்துவம் சுக்கிரனோட காரகத்துவம் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு திடீர்னு டவுட் வந்துருச்சு. என்னென்னா தனுசு ராசி அதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிற நபருக்கு உடம்புல ஒரு கொழுப்பு கட்டி இருக்குது, அது நார்மல் கட்டியாக கேன்சராக எப்படி வந்து நிற்கிது பாருங்கள். ஆக்சுவலி பொதுவாக கோச்சார ரீதியாக நம்ம உறுதிட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த கேன்சர் கட்டிங்கிறது டாக்டரை பார்த்து ஒரு ஆலோசனை பெறுவது இதுதான், அதுக்கு பரிகாரம் என்ன இருக்குன்னு சொல்கிறேன். ஆக மொத்தம் உடம்புல ஏதோ ஒரு கட்டிகள் சம்மந்தப்பட்டது இருந்தால் மருத்துவரை ஆலோசனை செய்து என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தவற விட வேண்டாம். ஒன்றுமே இல்லைன்னு ஒரு டைம் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறீங்க, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டா சந்தோஷம். ஆனால் வருமுன் காப்பது நலம். அதனால் மருத்துவ ஆலோசனை தேவை. பொதுவாக பிற மருத்துவங்கள் இந்த தவறு மாதிரி பிற மருத்துவங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் அவங்களுக்கு இந்த மருத்துவ முறை செட் ஆகும்னு சொல்லுவோம். அலோபதி, யுனானி, ஹோமியோவா, இல்லைன்னா ஆயுர்வேதம், இந்த மாதிரி குறிப்பிட்ட குறிப்பிட்ட தசாபதியில் அதிக வலுவாக இருக்கும், நல்லது கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு எந்த மாதிரி மருத்துவ முறைன்னு பாருங்கள். ரைட், நம்ம தொழிலுக்கு போவோம். உங்கள் பத்துக்குரியவர் அவரே ஏழுக்குரியவர் உங்களுக்கு நாலாம் இடத்தில் பயணிக்க. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புதுசாக புது தொழில் தொடங்கக்கூடிய ம வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி அடையக்கூடிய நிறைய பேர் ஃபஸ்ட்டு வீட்டில் வச்சு ஆரம்பிங்க. வீட்டில் வச்சு ஆரம்பித்து போக போக கடை ஸ்தாபனங்கள் பாருங்கள். இப்போ தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு ஒரு வண்டி வாகனம் தேவைப்படுதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ அதற்காக வண்டி வாகனம் தான் உறுதியாக நீங்கள் வாங்கணும். வண்டிக்காக தொழிலை தடை பண்ணக்கூடாது. ஆக மொத்தம் தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி உண்டு. தொழிலில் இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, சார் தொழில் தனியாக பண்ணிகிட்டு இருக்கேன், திடீர்னு கூட்டு வருது, கூட்டாக தனித்தா. இப்போ கூட்டு பண்ணிகிட்டு இருந்தோம், தனியாக நீயே எடுத்துக்கன்னு சொல்கிறாங்க, நான் பண்ணலாமா? இப்படி ஒரு கேட்டகிரி. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் என் என் பேரில் போடணும், கால சூழ்நிலை சரியில்லை, என் ஒய்ஃப் பேரில் போடலாமா? ஆக மொத்தம் இந்த மாதிரிலாம் பெரிய முடிவுகள் பொருளாதார சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது தனித்து கோச்சார் ரீதியாக சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் என்ன சொன்னால் விருத்தி அடைய போகுது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கேது பகவான் பயணிக்கு மாறு மாறுதலுக்கு ஏற்படக்கூடியது. இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள், ஒரு இல ரியல் எஸ்டேட்டு, நிலத்தை அளக்கிறது, நில அள அளக்கிற சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் சம்மந்தப்பட்டதெல்லாம் அற்புதமாக இருக்குங்க. இவங்களாம் துணிஞ்சு செய்யலாம். குறிப்பாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் மூணு ரெண்டு மூணு தொடர்பாக கம்ப்யூட்டர் துறையை சார்ந்தவங்களை, மோட்டார் வாகனம், இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான காலகட்டமாக இருக்குது. அப்போ குறிப்பாக பாருங்கள், இதில் அரசியல் தொடர்பு, ஏன்னா சூரியன் நல்லா இருக்கும், ஒன்பது கூடிய சூரியன் நாலாம் இடம் ஆசனத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் இப்போ டக்குன்னு இந்த நேரத்தில் வந்துட்டால் இந்த ராசிக்காரங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ எலெக்ஷனில் வெற்றி பெற வாய்ப்புகள் கோச்சார ரீதியாக காட்டுது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சுக்கிரன் நல்லா இருக்கா, இவங்க இவங்களெல்லாம் அவங்க மனைவி அவங்க போட்டு ஆக மொத்தம் ஒரு பதவி யோகம் உண்டு, நல்லாயிருக்கு. இப்போ சங்கங்கள் சமுதாயத்தில் ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு கொடுப்பாங்க, முன்னிலைப்படுத்த போகிறாங்க, அதற்கு தகுதியாக போய் முன்னாடி தகுதியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. ரைட்டு. ஒரு சில பரிகாரம் இருக்குது. அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Jothidar Yugam சேனல் நிறையா விஷயத்துக்கு நிறையா ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம். உண்மையாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கப்படும். ரைட். இப்போ நான் பேச போகிறது கடைசியாக என்னென்னா, என்ன கோயில் பரிகாரம், எது பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பரிகாரம்ங்கிறது பொதுவாக நீங்கள் பண்ண விநாயகர் சம்மந்தப்பட்ட வழிபாடே போதுங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் தான் உங்களுக்கு. இப்போ விநாயகர் வழிபாடே முழுமை பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. ரெண்டாவது, நீங்கள் ஒரே ஒரு டைம் திருச்செந்தூர் சென்று வர சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வழிபாடு வேண்டிகிட்டு இருந்தது, முருகர் வழிபாடு வேண்டிட்டு இருந்தது. இப்போ முருகர் வழிபாடும், அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் உங்களை இந்த நேரத்தில் வலுப்படுத்த போகிறார். இவளை வழிபாடு செய்யுங்க, கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு வாங்க, மனதுக்கு நிம்மதி இருக்கும், வாய்ப்புகள் அதிகரிக்கும் சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் என்ன எண்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரொம்ப நல்லாயிருக்கும், மூன்றாம் நம்பர், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர், அப்போ இன்னொரு நம்பருக்கு ஏழு. ஏன் இந்த ஏழு, நாலை விட ஏழு ரொம்ப நல்லாயிருக்கும், அது கே கேதுவோட நம்பர். இதெல்லாம் பயன்படுத்தும் போது ஒன்பது மூணு ஏழு பின்னர் நாலு இதை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு டக்குன்னு முக்கியமான நேரத்தில் வளர்ச்சியை கொடுத்துரும் என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட். கேள்விகள் சந்தேகங்கள் தான் பின்னாடி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.